Hi, good evening. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் கார்டனிங் வீடியோ பார்க்க போகிறது இல்லை, குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னா எங்கள் ஊரில் வந்து காளியம்மன் திருவிழா நாளைக்கு, அதனால் மாவிளக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு வந்து மூணு கிலோ பச்சரிசி மாவு வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சு லைட்டாக அரிசி ஈரப்பதத்தோடு இருக்கிற மாதிரி மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கணும். அரைக்கும்போது ஏலக்காய் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அதே மாதிரி வேர்க்கடலை கொஞ்சம் ஒரு இரநூறு கிராம் வேர்க்கடலை வந்து வறுத்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து ஒன்றரை கிலோ அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். அது கூட ஒரு கரண்டி அளவு தண்ணி சேர்த்து இந்த பதத்துக்கு நம்ம எடுத்துக்கணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிரசம் மாதிரியெல்லாம் கிடையாது, லைட்டாக அந்த கம்பி பதம் வந்தால் போதும், கரெக்டாக இருக்கும். சில பேர் அப்படியே கூட ஊற்றி மிக்ஸ் பண்ணிடுறாங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். சும்மா லைட்டாக கெட்டி பதம் வர்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு நல்லா தெரியுதா என்னன்னு தெரில. இங்கே பாருங்கள், லைட்டாக இந்த மாதிரி கம்பி பதம் வந்துச்சுன்னா போதும். இப்போ வந்து எல்லா தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கீழே உட்காந்தாச்சு. அப்புறமா ஏதாவது வேணும்னா எந்திரிச்சு போக முடியாது. அதனால தட்டு தட்டுறதுக்கு வந்து சப்பாத்தி கட்டை எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. அதே மாதிரி லைட்டாக கையில் வந்து எண்ணெய் பூசிக்கிட்டு தட்டினோம்னா தான் கையில் ஒட்டாமல் இருக்கும். அதுக்கும் எண்ணெய் எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. நானும் என் சிஸ்டரும் தான் செஞ்சிட்ருக்குறோம். நாங்கள் ஃபஸ்ட் டைம் செய்கிறோம். எங்கள் அம்மா தான் எப்போவுமே செய்வாங்க. இப்போ வந்து கொஞ்சம் மாவு எடுத்துக்கிட்டோம், பாதி மாவு எடுத்துக்கிட்டோம். அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பாகு இந்த மாதிரி சேர்த்து அப்படியே நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கிளறி இருக்கணும். நமக்கு வந்து இது வந்து ரொம்ப இழுத்து பிடிச்சி கிளறணும்லாம் அவசியம் கிடையாது. இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணாவே அது மிக்ஸ் ஆகிடும். என்னென்னா கொஞ்சம் சூடோடு அப்படியே நம்ம கிளறி எடுத்துடணும். இல்லாட்டி பாகு வந்து ரொம்ப கட்டியாக ஆகிடும். அப்புறம் திரும்பவும் நம்ம ஹீட் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால் நம்ம சூட்டோடு சீக்கிரமாக செஞ்சிடணும். புதுசாக செய்கிறவங்க கொஞ்சம் ஸ்லோவாக செய்வாங்க. நாங்களும் புதுசு தான். பாருங்கள் நாங்கள் எப்படி செய்கிறோன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாகு பத்தலைன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா ஸ்வீட்டாக ஓவர் ஆகிடும், சாப்பிட முடியாது. எல் உங்களுக்கு வந்து பெரிய பாத்திரத்தில் ஒரே டைம் கிளற முடிஞ்சாக்கா நீங்கள் அப்படியே பெரிய பாத்திரத்தில் வச்சு ஒரே டைம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து பாதி பாதியாக தான் மிக்ஸ் பண்ணுறோம், அதான் ஈஸியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு.
நான் பாதி என் சிஸ்டர் பாதின்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்குறோம். ஈஸி தான் இது, ஒன்றும் கஷ்டமே கிடையாது. ரொம்ப நேரம்லாம் ஆகாது. ஒரு அரை மணி நேரம் இருந்தால் போதும், ஈஸியாக அழகாக தட்டி எடுத்து வச்சிடலாம். நம்ம இன்றைக்கி செஞ்சு வச்சிட்டோம்னா நாளைக்கு வந்து கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். எப்போவுமே அது நம்ம தட்டி அழகாக ஷேப்பாக வச்சோம்னா கூட அப்படியே அது கொஞ்சம் சரிஞ்சு தான் இருக்கும். அடுத்த நாள் நம்ம தட்டி வைக்கும்போது அழகாக இருக்கும். நாங்கள் இந்த மாவிளக்கு ரெடி பண்ணிகிட்டே இருக்கும்போது எங்கள் ஊரில் மழை வந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு கிளைமேட்டு. அப்படியே அதுக்கு முன்னாடி வேர்த்து கொட்டிகிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப கூலிங் ஆகிடுச்சி. எப்போவுமே இந்த மாதிரி திருவிழா டைமில் கண்டிப்பாக மழை வந்துடுது. அவ்வளோதான் பாருங்கள், நமக்கு கை பொறுக்கிற சூடு வந்துருச்சுன்னா நம்ம கையால் இந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். அவ்வளோதான், அது வந்து ரெடி ஆயிடுச்சு. நமக்கு எந்த சைஸில் வேணுமோ நம்ம தட்டி வச்சுக்கலாம். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு இருக்கிற பாகில் வந்து நான் இப்போ மாவு சேர்த்து அப்படியே கிளற போகிறேன். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கினா ஈஸியாக இருக்கும். இப்போ மாவு எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சுன்னா கூட நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் வெள்ளை பாகு பத்தலைன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இது கூட நம்ம அப்படியே அரைச்சி வச்ச வேர்க்கடலையெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், மிக்ஸ் பண்ண பண்ண எப்படி அப்படியே எவ்வளோ சாஃப்டாக வருது பாருங்கள். இதே நம்ம அதிரசத்துக்கு செய்யும்போது வந்து நம்ம பாகு பதம் எடுக்கும்போது கொஞ்சம் கெட்டியாக வரணும், கையில் உரு உருட்டி எடுக்கிற மாதிரி வரணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஆனால் இந்த மாவிளக்குக்கு வந்து நம்ம வந்து ரொம்ப இதுவாக பதம் பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. நல்லா பாகு மெல்ட் ஆகிடுச்சுனாக்கா போதும். பாகு மட்டும் நீங்கள் வெல்லம் கரைஞ்ச உடனே ஃபில்டர் பண்ணிக்கோங்க. அடியில் நிறைய கல் மண்ணெல்லாம் இருக்கும். வெல்லத்தில் கூட நிறைய கலப்படம்லாம் இருக்குது. அதனால் நல்லா வெல்லமாக பார்த்து வாங்கி சமைச்சிக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், அழகாக நமக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தட்டிக்கலாம். நான் மீடியம் சைஸில் தான் செஞ்சிட்ருக்கோம். ஆனால் எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா மாவிளக்கு சாப்பிட யாருக்குமே பிடிக்காது. எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காகவே செய்வோம். இந்த மூணு கிலோ அரிசிக்கு பார்த்திங்கன்னா ஏழு எட்டு விளக்கு மாவு வரும் கண்டிப்பாக. மாவிளக்கில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் நெய் தீபம் எடுத்துகிட்டு போவாங்க வச்சு. சில பேர் வந்து டிசைன் டிசைனாக கலர் பேப்பர்ஸ் எல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போவாங்க. சில பேர் பூ பூவில் வந்து டிசைன் பண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. ஒரு ஒருத்தரோட தட்டையும் பார்த்தா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் திருவிழா டைமில். நாங்கள் அதை தான் பார்த்துட்ருப்போம். எல்லாரும் ஊரில் நின்று அந்த மாதிரி தான் இருக்கும். எல்லாரும் அப்படியே ஃபுல் மேக்கப்பில் வருவாங்க. சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு.
அதே மாதிரி நைட் டைமில் வந்து இன் நாளைக்கு ஈவினிங் டைமில் மாவிளக்கு எடுப்பாங்க, பொங்கல் வைப்பாங்க. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா கரகம் எடுத்துகிட்டு வருவாங்க. நைட் டைமில் வந்து ஏதாவது ப்ரோக்ராம் வைப்பாங்க, டான்ஸு, தெருக்கூத்தெல்லாம் வைப்பாங்க. ஊரில் தான் இந்த மாதிரி எல்லாம் பார்க்க முடியும். பாட்டு கச்சேரி வச்சுடுவாங்க. இல்லாட்டி இந்த டைம் எதுவும் வைக்கல போல். பாருங்கள், அழகாக இந்த மாதிரி எடுத்துக்கலாம். பாருங்கள், தட்டி வச்ச உடனே கொஞ்சம் அப்படியே குள்ளமாயிட்டாங்க. நம்ம வந்து அடுத்த நாள் தட்டும்போது தான் அது கரெக்டான ஷேப்பில் இருக்கும். நான் வீடியோ ரொம்ப லாங்காக போகுதுன்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு வச்சுருக்கேன். நாங்கள் வந்து கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு மட்டும் ஒரே சைஸில் ரெண்டு விளக்கு கொஞ்சம் பெருசு பெருசாக செஞ்சிட்ருக்கிறேன். எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு நல்லா இருக்கா, கரெக்டாக செஞ்சுருக்கோமான்னு தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். இது செய்கிறது வந்து கஷ்டம் இல்லை, யார் வேணாலும் செஞ்சிடலாம். நம்ம வந்து அதை மிக்ஸ் பண்ணுறது தான் வேலை. பாருங்கள், இது வந்து சாமிக்கு வச்சுருக்கு. இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் கொடுக்குறதுக்கு. எப்படி இருக்குது, நல்லா இருக்குங்களா? என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்து திருவிழா வீடியோவும் அப்லோட் பண்ணுறேன். ஷார்ட்ஸுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி என்னுடைய லாங் வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.